நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது வள்ளி இருக்காங்கல்ல, வள்ளி வந்து மாறனுக்காக போய் வீரா கிட்ட வந்து பேசுகிறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம கண்மணி வந்து வள்ளியை ரொம்ப அவமானப்படுத்தி விட்டுருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஆனால் நம்ம கண்மணி வள்ளியை வந்து நம்ம வீரா வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறவங்க சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம மாறன் வந்து கவலையாக இருக்கார். அந்த நேரத்தில் வந்து வள்ளி வந்து வராங்க. என்னடா மாறா கவலையாக இருக்க, வீராவை நினச்சா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஆமாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்குள்ளே ஒரு சத்தம் கேட்குது. அங்கிட்டு இருந்து ராமச்சந்திரன் வந்து ஏ இங்கே வாடா மாறா அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. சொல்லுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, இனிமேல் நீ கடைக்கெல்லாம் வர வேண்டாம், கடை வேலையெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், நீ வந்து இந்த கல்யாண வேலையை பாடு, கல்யாண நாள் வேறு நெருங்கிக்கிட்டு இருக்கு, சீக்கிரமாக வந்து கல்யாணத்தை முடிச்சு விட்ருவோம், அதனால் வந்து நீ கரெக்டாக அந்த வேலையை மட்டும் பார்த்துக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி பத்திரிக்கை வேறு என்ன அடிக்காமல் இருக்குது, போய் பத்திரிக்கை டிசைன் எல்லாம் பார்த்துட்டு அப்படியே அடிக்க கொடுத்துட்டு வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அவங்க வள்ளி இருக்காங்கல்ல, வள்ளி வந்து சொல்கிறாங்க, என்னண்ணே நீங்கள் வாட்டில் சின்ன பசங்களாம் அனுப்பி வச்சுருக்கீங்க பத்திரிக்கை அடிக்கிறது, பத்திரிக்கை அடிக்கிறதுன்னு சாதாரண விஷயமா, ஒரு பெரிய ஆள் போக வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பெரிய ஆள் என்ன அதெல்லாம் அவங்க பார்த்துக்கிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பெரிய ஆள் யார் அனுப்ப சொல்கிற அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ராமச்சந்திரன் கேட்காங்க. என்னண்ணே என்னை ஒரு ஆளாய் மதிக்கலையா, நான் பெரிய ஆள் தானே, நான் போகிறேனே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னண்ணே இது கூட நான் பண்ணக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரி போ போயிட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு இங்கிட்டு வந்து நம்ம மாறன் வந்து சொல்கிறாரு, அத்தா ஏன் அத்தா இப்படி சொல்கிற, ஏன்ட்ட சொன்னால் நான் கூட்டு போக மாட்டேனா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ கூட்டு போக மாட்டேன் எனக்கு தெரியும், ஏதாவது சொல்லி என்னை தட்டி கழிச்சிடு, அதனால தான் நான் அண்ணன் மூலியமாக வந்தேன், இப்போ என்னை யாரும் தடுக்க முடியாது, வா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே போகிறாங்க. அங்கே பத்திரிக்கை கடைக்கு வந்து போயிருக்காங்க. டிசைன் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்போ வந்து நம்ம இவங்களுக்கு வந்து டவுட் வந்துடுது. ஆல்ரெடி வந்து கண்மணிக்கு வந்து எதுக்கு இவங்க இப்படி வீராவோட கல்யாணத்தில் இவ்வளோ ஆர்வம் காட்டுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆல்ரெடி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அங்கே பார்த்தா வீராவோட ஃபேமிலி வந்திருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா வள்ளியும் மாறனும் போயிருக்காங்க. நம்ம வீரா பக்கத்தில் வந்து அவங்க அம்மாவே நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த நேரத்தில் வந்து டக்குன்னு நம்ம வள்ளி இருக்காங்கல்ல, வள்ளி மாஸ்டர் மைண்ட் பண்ணி ஒரு பத்திரிக்கை எடுத்துகிட்டு வந்து இங்கே வாங்க நம்ம இந்த பத்திரிக்கையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீராவோட அம்மாவை கூப்பிட்டுறாங்க. அதுக்கடுத்து பார்த்தா ஜோடியா வந்து வீராவும் மாறனும் நின்றுட்டு இருக்கிற மாதிரி காட்டிகிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே கண்மணிக்கு வந்து வயிறு எரிய ஆரம்பிச்சிருது, என்ன இவங்க இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து எல்லாருமே வந்து நம்ம வீரா கிட்ட வந்து இந்த பத்திரிக்கையை பாருங்கள், இந்த பத்திரிக்கையை பாருங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம கண்மணி அதுக்கும் ஒருபடி மேலே இங்கே இருக்கிற ரிச்சான பத்திரிக்கை எது அதை எடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த பத்திரிக்கை கொண்டு போய் காட்டுறாங்க. எதுக்குடி இவ்வளோ செலவில் இந்த பத்திரிக்கை அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம வீரா வந்து கேட்குறாங்க. உடனே கண்மணி சொல்கிறாங்க, கல்யாணம் வந்து வாழ்க்கையில் ஒரு தடவை தான் பண்ண போகிறோம், அதை நமக்கு பிடிச்ச மாதிரி நல்லா பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, நமக்கு பிடிச்ச மாதிரி தான் பண்ணணுமா, அப்போனா அண்ணே இங்கே வாங்கண்ணே, இருக்கிறதுல ஒரு 10 ரூபா பத்திரிக்கை டிசைன் காட்டுங்கண்ணே, அது போதுனே அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. நம்ம கண்மணிக்கு வந்து என்ன பண்ணுறேன்னு தெரில, இவன் என்ன இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. 10 ரூபா பத்திரிக்கைலாம் எங்கே இருக்குது அப்படிங்கிற மாதிரி வள்ளி கேட்குறாங்க. இந்த லைன் தாம்மா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே விறுவிறுன்னு போய் 10 ரூபா பத்திரிக்கை டிசைன் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து இது பிடிச்சிருக்கா, இது பிடிச்சிருக்கா, இதை பாரு இதை பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே துள்ளி குதிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தானே கண்மணிக்கு நம்மளும் ஒரு பங்கு நம்மளும் துள்ளி குதிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஏ வீரா இதை பாரு அதை பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கடைசியில் பார்த்தா ஏம்மா அது 50 ரூபா பத்திரிக்கை அப்படிங்கிற மாதிரி அங்கே ஒருத்தர் சொல்கிறாரு. 50 ரூபா பத்திரிக்கைலாம் வேணாம், எனக்கு 10 ரூபா பத்திரிக்கை தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கடைசியில் வந்து வள்ளி ஒரு 10 ரூபா பத்திரிக்கை எடுத்து இந்த பத்திரிக்கை சூப்பராக இருக்குது வீரா, இதை வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அதை ஃபிக்ஸ் பண்ண போகிறாங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம கண்மணி வந்து சொல்கிறாங்க, பரவாயில்ல சித்தி, நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணலனாலும் பத்திரிக்கைலாம் நல்லா செலக்ட் பண்ணுறீங்களே அப்படின்னு சொன்னோடனே அவங்களுக்கு வந்து மனசு ரொம்ப கஷ்டமாயிருது.
உடனே அந்த இடத்துல இருந்து விறுவிறுன்னு நகர்ந்து போயிடுறாங்க. உடனே சாரிம்மா சாரிம்மா இது வாங்கம்மா அப்படிங்கிற மாதிரி வந்து வீரா கூப்பிட்றாங்க. இருந்தாலும் இருக்கட்டும் நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு போயிடுறாங்க. பின்னாடியே வந்து நம்ம இவங்க போய் நம்ம மாறன் இருக்கார்ல, அவர் போய் சமாதானப்படுத்துறாரு. சித்தி ஏதோ தெரியாமல் பேசிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. யார் அவளா, அவள் தெரியாமல் பேசுகிற ஆளா, எனக்கு தெரியாதா, பேசாமல் இருறா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்து நம்ம வீரா வந்து வந்துடுறாங்க. அம்மா மன்னிச்சுக்கோங்கம்மா, தெரியாமம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இருக்கட்டும்மா, நீ எதுக்குமா மன்னிப்பு கேட்குற அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா மன்னிச்சுக்கோங்கம்மா, இருந்தாலும் கண்மணி பேசுனது வந்து ரொம்ப தப்பு, எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, உங்கள் மனசு எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் இருந்தாலும் ஒரு தியாகம் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் கல்யாணம் பண்ணாமல் 3 குழந்தைகளை எடுத்து வளர்த்துருக்கீங்க, அதுவே எவ்வளோ பெரிய தியாகம் அப்படிங்கிற மாதிரி வீரா சொல்கிறாங்க. சரி விடுமா, அதில் என்ன இருக்குது, எங்கள் அண்ணன் என்ன எவ்வளவோ சொன்னால் கல்யாணம் பண்ணிக்கோ கல்யாணம் பண்ணிக்கோ, நான் தான் கேட்கல, 3 சின்ன பசங்க இருக்காங்களே, இவங்களை யார் பார்த்துக்குருவா நான் போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு நான் இவங்களை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதுவும் மொதல் 2 பசங்க விவரமானவங்க பொழைச்சிக்கிடுவாங்க, ஆனால் இவன் தாம்மா பாவம் ரொம்ப எமோஷனலாக ரொம்ப வீக்குமாவன், யார் மேலேயாவது இவன் வந்து அந்த பாசம் வச்சுட்டான்னா ரொம்ப வச்சுருவான், ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பான், கடைசியில் அவங்களே வந்து வேண்டாம் சொன்னாலும் யார்கிட்டையும் சொல்ல மாட்டான், இவனை தாம்மா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம கண்மணி அதெல்லாம் சாரி நம்ம வீரா அதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்து வந்து அப்படியே மெதுவாக வந்து நம்ம மாறனோட லவ் மேட்டரை வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. உனக்கு தெரியுமாமா, மாறன் கூட ஒரு பொண்ணை வந்து லவ் பண்ணியிருக்காமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஐயோ சித்தி அதெல்லாம் கிடையாது, அமைதியாக இரு, அமைதியாக இருக்க சொல்கிறாங்க. ஏ இருடா, வீராட்ட சொல்கிறதுல என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த பொண்ணு கடைசியில் இவனை வேண்டான்னு சொல்லிடுச்சுமா, இவனை போய் வேண்டான்னு சொல்லுமா அந்த பொண்ணு, இவன் எவ்வளோ பெரிய நல்லவன் தெரியுமா, இவன் இருக்கிற ஒரே கெட்ட பழக்கம் வந்து அந்த குடிதாம்மா, அந்த குடியையும் இடையில ஒரு 3 நாள் நிப்பாட்டியிருந்தான். என்னடான்னு கேட்டதுக்கு அந்த பொண்ணுக்கு வந்து நான் குடிக்கிறது பிடிக்கல, அதனால் நான் குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னான். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுமா. அதுக்கடுத்து 3 நாள் கழித்து பார்த்தா குடிச்சிட்டு வந்தான், எனக்கு ரொம்ப கஷ்டமாகி போச்சு, என்னடா ஏது இப்படி இப்படி குடிக்கிறியே அப்படின்னு கேட்டதுக்கு அந்த பொண்ணு வேண்டான்னு சொல்லிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். நான் கூட போய் பேசுகிறேன்டா அப்படின்னு சொன்னேன், அதெல்லாம் வேண்டாங்கிறான். ஏமா வீரா நீ கூட கேட்டு சொல்லுமா, அந்த பொண்ணு யார், நம்ம 2 பேர் கூட போய் பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்களுக்கு கண் கலங்க ஆரம்பிச்சிருது நம்ம வீராக்கு, அப்படியே கண் கலங்கி நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த நேரத்தில் பிருந்தா வந்து அக்கா வா உன்னை அம்மா கூப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு அங்கே கூப்பிட்டு போயிடுறாங்க. அடுத்து எல்லாமே பத்திரிக்கை செலக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. பத்திரிக்கை செலக்ட் பண்ணும்போது வந்து நம்ம வீரா வந்து ஃபைனலாக வந்து நம்ம இவங்க இருக்காங்கல்ல, வள்ளி செலக்ட் பண்ண பத்திரிக்கையை நான் வந்து எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்ன வந்து கண்மணிக்கு வந்து மூஞ்சியே இல்லை, ஒரு மாதிரி கவலையாக இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. வீட்டில் போய் ராஜேஷோட அம்மாட்ட வந்து சொல்கிறாங்க, இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா வீரா, என்னை ரொம்ப அவமானப்படுத்துறா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் அந்த வள்ளியாக தான் இருக்கும், உங்கள் ஃபேமிலியே பிடிக்காது, ஆனால் வீரா கல்யாணத்தை நடத்தி வைக்க இப்போ இப்படி துடிக்கிறான்னா ஏதோ ஒரு ரீசன் இருக்குது, அந்த வள்ளி மேலே ஒரு கண் வச்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ராஜேஷோட அம்மா சொல்கிறாங்க. ஆமாத்த நானும் அதை தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், அவங்க இருக்கிற வரைக்கும் இந்த கல்யாணத்தை ஏதாவது தப்பு பண்ணுறதுக்கு யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க என் கல்யாணம் மாதிரி அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆமாம், அது மேலே ஒரு கண் வச்சுக்கிட்டே இருக்கணும், முக்கியமாக வந்து இந்த 3 பேரை ஒன்று போல் சேரவே விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க அந்த இடத்துல பிளான் போட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா நம்ம வீரா வந்து சாரி மாறன் வந்து கவலையோட ரூமில் உட்காந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. என்னதான்டா செய்ய போகிற, போய் அவகிட்ட லவ்வை சொல்கிறா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம வள்ளி வந்து சொல்கிறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.